வணக்கம். 2026 உங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு TNPSC annual planar வெளியிடத்துக்கு TNPSC board தயாராகிடுச்சு. அப்ப இது படிக்கிறதுக்கு நம்ம தயார் ஆயிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னா, சார் நீங்க வேற சும்மா இருங்க சார், இருக்கிற காலகட்டத்துக்கு நாங்கள் வந்து கொஸ்டின் எடுக்கிற செக்மெண்ட்லாம் பார்த்து நாங்கள் ரொம்ப விரக்தியில் இருக்கோம். அதனால வந்து TNPSC மட்டும் நாங்கள் நம்ப போகிறதில்ல. இதுக்கப்புறம் நாங்கள் நம்புகிறோம், வேலைக்கே போக போகிறோம். வேலைக்கு போயிட்டு ஏதாவது பார்க்குறோம், நோட்டிஃபிகேஷன் வந்தால் நம்மளா போடுறோம். திருப்பி எப்பவும் போல் நாங்கள் வந்து அப்போ பார்த்துக்கிறோம். இப்போ ரெகுலராக நடக்கிறது தான் சார். ஆனால் எங்களுக்குள்ள அந்த ஒரு எண்ணம் மட்டும் சார், எப்படியாவது பாஸ் பண்ணிட மாட்டோமான்னு சொல்லிட்டு அந்த எண்ணம் மட்டும் உள்ளே இருக்குது சார். அந்த எண்ணத்தை மட்டும் நான் வச்சுட்டு நான் சார் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாளாக ஹவுஸ் ஒய்ஃபாக நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அந்த நபர்கள் பார்த்தீங்கன்னா வந்து மாங்கு மாங்கு மாங்குன்னு படிச்சிருப்பாங்க. படிச்சு சார் என் குழந்தைய பார்க்கறதில்ல, குட்டியை பார்க்கல, எங்கள் வீட்டுக்கார பார்க்கல, மாமியார் சண்டை, மருமக சண்டை, எவ்வளோ சண்டை இருந்தாலும் அவ்வளோ சண்டைக்கு முதல் நான் படித்தேன் சார், படிச்சுமே என்னால் பாஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் இருக்கிறீங்க. சார் இது வரைக்கும் நான் செலவு பண்ண காசு மானாவாரியாக செலவு பண்ணிட்டேன் சார், இனிமேலும் என்னால் ஒத்த பைசா கூட செலவு பண்ண முடியாது. செலவு பண்ணாமல் நீ ஏதாவது சொல்றியா சொல்லு, அதுக்கு வேணா நான் வரேன், மற்றபடி நீ எதுக்குமே என்னை கூப்பிடவே கூப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. இது போல பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா மாணவர்கள்லாம் பண்றீங்க, நம்ம கிட்ட முன் வைக்கிறீங்க. சரி, இவ்வளோ விஷயத்தை நம்ம முன் வைக்கிறோம். அது இல்லாமல் இப்போ TNPSC பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் மாறி இருக்கு. கூடவே என்ன மாத்துறாங்கன்னா 2027-28 நம்மளோட பள்ளி பாட புத்தகம் மாநில கல்விக் கொள்கையின் அடிப்படையில் புதிய பாட புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா வந்து வெளியிட போறாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, 2027 புத்தகங்கள் மாறப்போகுது. சரி, புத்தகம் மாறினா இருக்கு, மாறலனா இருக்கு. நம்ம கேள்வி முதல்ல அங்கிருந்து வருதா? அங்கிருந்து வர போறது இல்லை, ஆனா வருது. இப்ப 2025 நடந்த குரூப் 4 எக்ஸாமை மட்டும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணுமானா எடுத்துக்க கூடாது. இப்போ நடந்த நம்ம குரூப் 2 எக்ஸாமும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அப்போ 2024 நடந்த குரூப் 4 எக்ஸாமில் கேள்விகள் எப்படி இருந்துச்சுன்னா, ஒவ்வொரு கேள்வியும் ஒவ்வொரு புத்தகத்திலிருந்து எடுத்திருந்தாங்க தமிழில் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. மற்ற கேள்விகள்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு யோசிக்கும் போது மற்ற கேள்விகள்லாம் எங்க இருந்துச்சுன்னா நம்முடைய சோர்ஸ் புக்கு, அதாவது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் பார்த்தோன்னா சோர்ஸ் புக்கு அப்படின்ற அடிப்படையில் தான். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கணும்னா பாலிட்டி அப்படின்னா நம்ம பிரகதீஷ் பப்ளிகேஷன் நம்ம சதீசன புக்கில் தான் இருந்துச்சு. அதே பார்த்தோன்னா யூனிட் 6 பார்த்தோன்னா நம்ம கா வெங்கடேசன் சார் புக்கில் இருந்தால் வந்து பெரும்பான்மையான கேள்விகள் இருந்துச்சு. அப்போ சிறுபான்மை எங்க இருந்துச்சு? அதுவும் ஸ்கூல் புக்கில் தான் இருந்துச்சு. ஓரளவுக்கு பார்த்தோன்னா வந்து கேள்விகள் பள்ளி பாட புத்தகத்தில் இருந்தோம். நமக்கு பெரும்பான்மையான கேள்விகள் பார்த்தோன்னா சோர்ஸ் புக்கு நோக்கி போயிட்டாங்க. அப்போ நமக்கு என்ன, இதுக்கப்புறம் பள்ளி புத்தகத்தை மாத்தினா என்ன மாத்தலாம் என்ன, நான் வேற ரூட் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக்மெண்ட் என்ன ஆயிடுச்சு, நம்ம வேற ரூட் பார்த்தோன்னா எடுத்தாச்சு. இப்போ இனி வரும் காலங்களில் நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் 4 மணி நேரம் படிங்க, படித்தா போதும், 6 மாசத்துல முடிச்சிடலாம். சரி ரைட்டு, நாங்கள் படிக்கிறோம் எல்லாமே ரைட்டு, நீ ஃப்ரீயாக தரியா அப்படின்னா உங்களுக்காகவே பார்த்தோன்னா வந்து ஒரு ஃப்ரீ பேட்ச், அதாவது டெய்லியும் பார்த்தோன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் TEST வைக்கிறாங்க. வாட்ஸ்அப்பில் TEST வச்சு உங்களுக்கு வீடியோக்கள் பார்த்தோன்னா வந்து நடத்தி கொடுத்து உங்களுக்கு கிளியராக பார்த்தோன்னா எடுத்து போகிற மாதிரி பார்த்தோன்னா இந்த பேட்ச் வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த பேட்சோட பேர் என்னன்னு பார்த்தோன்னா வந்து ஓலைச்சுவடி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான ஒரு பேட்ச். ஓலைச்சுவடியா அப்படின்னா எதுவும் இல்லை, நம்ம குரு போகிற தாக்கம் தான். எல்லாரும் என்ன சொன்னோம், ஐயோ 1953 புத்தகங்கள்லாம் நாங்கள் படித்தோம், ஆனால் என்ன பண்ண ஓலைச்சுவடிக்கு போயிட்டு அப்படின்ற ஒரு செட்டப்பில் முதல்ல அந்த மனநிலையை நீங்கள் வந்து மாற்றிக்கணும். நான் ஓலைச்சுவடியிலிருந்தே கேள்வி எடுக்கிறேன், இதுக்கப்புறம் நீயா நானாண்டு மோதி பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு செக்மெண்ட்டுக்காகவே இந்த பேட்சோட பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஓலைச்சுவடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த பேட்ச் உங்களுக்கு எப்படி எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படின்னா, வாரத்துக்கு மொத்தம் 7 நாள் இருக்கு. இந்த 7 நாட்கள 4 நாட்கள் பார்த்தா வந்து உங்களுக்கு வகுப்பு நடக்கும் போது 2 GK class நடக்கும், ஒரு தமிழ் கிளாஸ் நடக்கும், ஒரு மேக்ஸ் கிளாஸ் நடக்கும். மொத்தம் 4 கிளாஸ். அந்த கிளாஸுக்கு அடிப்படையில் தான் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு என்ன போக போகுதுன்னா TEST நடக்க போகுது. ஒரு நாளைக்கு 25 கேள்வி பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு TEST PDF பைலிங்கெல்லாம் பார்த்தோன்னா 25 கேள்விகள் நடக்கும். அப்போ 100 கேள்விகள் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஃப்ரீயாக TEST வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ அடுத்தது முதல்ல இந்த TEST BATCH என்னன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். முதல்ல நம்மளோட வாசகம், எங்கள் ஐயாவோட வாசகம் எப்பவுமே எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இந்த உலகத்திற்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து இன்புற்று இருக்கணும். அது ஒரு அடிப்படையாக ஆசையை கொண்டு தான் நம்ம இந்த பேட்சை நம்ம கொண்டிருக்கோம். ஓலைச்சுவடி அறிவோம் ஆதி தமிழ் அப்படின்னா இந்த பேட்சோட அதாவது கால அளவு எவ்வளோன்னா ஒரு 6 மாசத்துல முடிக்க போறோம். நோட்டிஃபிகேஷன் எப்போ வர மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா வந்து நமக்கு மே மாதம் நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி பார்த்தோன்னா இருக்கும். அப்போ மே மாதம் வர மாதிரி இருந்துச்சுன்னா ஆகஸ்ட்ல நமக்கு என்ன எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். அப்போ ஆகஸ்ட் அதை முன்ன பின்ன தான் கொஞ்சம் இருக்கும். அப்போ முதல்ல என்னது இலவச தேர்வுகள் பிளஸ் தேர்வு தொடர் உங்களுக்கு பார்த்தோன்னா வந்து கொடுக்க போறோம். இதில் நீங்கள் எப்படி சேரணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பர் மற்றும் டெலகிராமில் சேர்ந்துட்டா போதும், உங்களுக்கு இந்த செட்டப்லாம் கொடுத்துரும். பைலிங்குல தான் கொஸ்டின் இருக்கும். மொத்தம் எத்தனை தேர்வு இருக்குன்னா 90 TEST இருக்கும், 6000க்கு மேற்பட்ட கேள்விகள் இருக்கும். நீங்கள் வேற எதுவுமே யோசிக்க தேவையில்லை. நம்ம அகாடமியில் இருக்கிற இந்த செட்டப் 90 TEST, 90 TEST உங்களுக்கு யாருன்னா ஃப்ரீயாக கொடுப்பாங்களா? நீங்கள் 90 TEST நீங்கள் எழுத போறீங்க, 6000 கொஸ்டினை ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க. ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் நீங்கள் படிக்க போறீங்க. அது எப்படி படிக்க போறீங்க அப்படின்ற விஷயத்தை உங்களுக்கு தெளிவாக நம்ம அறிஞர் ANNA IAS ACADEMY சார்பில் உங்களுக்கு தெளிவாக சொல்ற மாதிரி இருக்கும் போது ஃபர்ஸ்ட் என்னன்னா நமக்கு நோட்டிஃபிகேஷன் எப்போ வரப்போகுது? நமக்கு நோட்டிஃபிகேஷன் எப்போ வரப்போகுதுன்னா மே மாதம் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி இருக்கும். அதே போல் எக்ஸாம் நமக்கு எப்போ இருக்குன்னா ஆகஸ்ட் மாதம் எக்ஸாம் வர மாதிரி இருக்கும். நம்மளுக்கு எக்ஸாமோட பேட்டர்ன் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான். என்ன பேட்டர்னா தமிழில் 100 கேள்வி இருக்கும் போது, ஜிஎஸ்ல 75 கேள்வி இருக்கு, மேக்ஸில் பார்த்தோன்னா 25 கேள்வி இருக்கும். இந்த மேக்ஸை பார்த்தோன்னா ரெண்டாக பிரிச்சுக்கலாம். நம்ம நார்மல் மேக்ஸில் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா வந்து ஒரு 15 கேள்வி, ரீசனிங்லேருந்து ஒரு 10 கேள்வி. இதுதான் பார்த்தோன்னா நம்ம என்னது நம்மளோட செட்டப்பாக இருக்கும் போது. இப்போ நமக்கு இதுக்கு முன்னாடி இருந்த எக்ஸாமில் கட் ஆஃப்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னா 2024ல் 168 கேள்வி போட்டவங்களுக்கும் என்னாச்சு, வேலை கிடைச்சிச்சு, கிடைக்காம போச்சு, பலருக்கு சிலருக்குன்ட்டு. ஆனால் இப்போ 2025 எவ்வளோ கேள்வி போட்டிருந்தா வேலை கிடைக்கும் அப்படின்னா 152 கேள்விகள் போட்டிருந்தா நமக்கு என்ன இருக்கும், வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கேள்விகள் ஒரு 2-3 கேள்விகள் பார்த்தோன்னா முன்ன பின்ன இருக்கும். அதான் டைப்பிஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி 150 போட்ட எஸ்சி கேண்டிடேட்டுக்கு பார்த்தா டைப்பிஸ்ட் இருக்குது, 151 போட்ட நார்மல் பீப்புளுக்கு பார்த்தோன்னா வேலை பிசி கேண்டிடேட்டுக்கு உள்ள கேண்டிடேட் உள்ள அந்த கவுண்ட்டுக்குள்ளே வராமல் இருக்காங்க. அப்போ நமக்கு அடுத்த எக்ஸாமுக்கான கட் ஆஃப் எவ்வளோவா இருக்குன்ற பார்த்தீங்கன்னா வந்து 155லேருந்து 160 கேள்வி இருக்கும். இப்போ 155லேருந்து 160 கேள்வி எடுக்கணும்னா அதுக்கு நம்ம எப்படி நம்ம ஸ்ட்ராட்டஜி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ இதுக்கு முன்னாடி TNPSC படிக்கும் போதே ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாங்க, தம்பி நீ எப்படின்னா படி, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை, ஆனால் நீ பாஸ் பண்ணணும்னா தமிழ் எவ்வளோ கேள்வி போட்டணும், 95+ கேள்வி நீ போட்டே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் ஜிகேல 80 கேள்வி போடணும், அப்போ தான் என்ன பண்ண முடியும், 175 கேள்வி நீ போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா எல்லாருமே வந்து ஒரு ப்ரிடிக்ஷனில் போவாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு தமிழ் புக்கு எப்படி இருந்து கேட்குறாங்கன்ட்டு யாராலுமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஆனால் 80 கேள்விகள் எங்கிருந்து தான் வருது அப்படின்னும் போது இப்போ நீங்கள் எப்பவுமே வந்து குரூப் 4 இங்கே எடுக்காதீங்க, அது பல தாக்கங்கள் வந்து ஏற்படுத்துச்சு. இப்போ நடந்த குரூப் 2ல 50% கேள்விகள் எங்கிருந்து வந்துச்சுன்னா சிம்பிளாக எடுத்துக்கணும்னா நம்மளோட பள்ளி பாட புத்தகத்தில் இருந்தால் ஒரு 50% கேள்விகள் பார்த்தீங்கன்னா வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு 20% புத்தகம் 20% கேள்வி எங்கே இருந்துச்சுன்னா எங்க நமக்கு சோர்ஸ் புக் ஏதாவது ஒரு புக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. ஏற்கனவே ஒரு நமக்கு மார்க்கெட்டில் நம்ம நிறையா புக்கு நம்ம ஸ்டூடெண்ட்டே நிறையா படித்த புத்தகம் எதுக்குன்னா நம்ம புத்தா பப்ளிகேஷன் சொல்லிட்டு ஒரு புத்தகம், அந்த புக்கு. இப்போ இந்த புத்தகங்களை இந்த ரெண்டு புத்தகங்களை தெளிவாக இதை மட்டும் தெளிவாக படித்த நபர்கள் தமிழில் 75+ பார்த்தோன்னா போட்டாங்க. ஏன்னா இப்போ நார்மலாக பார்த்தோன்னா 70 கேள்வி வருது அப்படின்னா 100க்கு 70 கேள்வி வருதுன்னா என்ன பண்ணுறாங்க, ஒரு 65 கேள்விகள் என்ன பண்ணிடுறாங்க, அவங்க நார்மலாகவே எடுத்துடுறாங்க. நார்மலாக ஒரு 5 கேள்வி பார்த்தோன்னா தப்பு பண்ணுறாங்க, மீதி என்னது 65 கேள்வி போட்டுறாங்க. அடிஷனலாக கூட என்ன பண்ணுறாங்கன்னா 30 கேள்வி இருக்குங்களா, இந்த 30 கேள்வியில் 10லிருந்து 15 கேள்விகள் அசால்ட்டாக நமக்கு ரைட் ஆகுது. எப்படி சார் அப்படின்னா ஃப்ளூக் தான், வேற வழி கிடையாது, இதுவாக இருக்கும் இதுவாக இருக்கும்னு போட்டு அடிக்கிறாங்களே. அது எப்படின்னா படித்த TEST, இதுக்கு முன்னாடி TEST எழுதி பார்த்துருப்பாங்க, இந்த கேள்விக்கு இந்த விடை வந்து வராது வராது. இந்த ஒமிஷன் மெத்தடை கரெக்டாக பயன்படுத்தி என்ன பண்ணுறாங்க நம்ம ஆளுங்க 75லிருந்து 80 கேள்விகள் போட்டாங்க. இப்போ பாஸ் பண்ண கேட்டகரி நபர்களும் பார்த்தீங்கன்னா அந்த அடிப்படையில் தான் 75லிருந்து 80 போட்டிருக்காங்க. சார் ரைட்டு சார், இந்த செக்மெண்ட் சொல்லிட்டீங்க, அப்போனா அடுத்த செக்மெண்ட் எப்படி சார் அப்படின்னா இப்போ இந்த வருஷம் இந்த அதுக்கப்புறம் ஜிகே எப்படி சொல்லுவாங்க, ஜிகே பார்த்தோன்னா அதான் ஜிகே எப்படி எடுத்துக்கணும்னா ஜிகேல ஒரு 80, அப்போ 85 80 165. சார் இதான் இந்த கட் ஆஃபாக வருமா அப்படின்னா இதையும் நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. இப்போ யார் தான் ப்ரிடிக்ட் பண்ண முடியும்னா, ஏன்னா போன டைம் 168 வந்துச்சு, ஆனால் இந்த மாதிரி 152 தான் வந்திருக்கு கட் ஆஃப்னா உங்களை யார் வந்து ப்ரிடிக்ட் பண்ணுது அப்படின்னும் போது யார் ப்ரிடிக்ட் பண்ணாங்கன்னா கொஷின் பேப்பர் அந்த கேள்வி தாளோட தரம் தான் நம்மளை தீர்மானிக்குது. உதாரணத்துக்கு அடிப்படை பேசிக்காக பார்த்தோன்னா வந்து 150 கேள்விகள் எல்லாருமே ஸ்டாண்டர்டாக போட்டுருவாங்க. அப்போ அதுக்கு மேலே நம்ம எப்படி வந்து போடணும், நார்மலாக படிக்கக்கூடிய நபர்கள் கூட பார்த்தோன்னா வந்து ஸ்டாண்டர்டாக போட்டுருவாங்க. அப்போ அதுக்கு மேலே எப்படி எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் முதல்ல சிம்பிள். இதுக்கு முதல்ல ஒன்றே ஒன்றா விஷயங்கன்னா நம்ம தேர்வுகளை தொடர்ச்சியாக படிச்சுட்டே இருக்கணும், தெளிவாக தொடர்ச்சியாக படிக்கணும். தொடர்ச்சியாக படித்தா மட்டும்தான் வெற்றியாளராக மாற முடியும். ரைட், நமக்கு இங்கே பார்த்தோன்னா இந்த செக்மெண்ட்டில் உள்ளே போகும்போது இந்த வாரம் 4 நாட்களுக்கு பார்த்தோன்னா வகுப்புகள் ப்ளஸ் தேர்வுகள் கம்பல்சரி பார்த்தோன்னா எல்லாருக்குமே கொடுப்போம். இதில் ஒரு நாளைக்கு 25 கேள்விகள்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு 25 கேள்விகள், 4 நாட்கள் பார்த்தோன்னா உங்களுக்கு தேர்வு நடக்கும். மொத்தம் 100 கேள்விகள் பார்த்தோன்னா உங்களுக்கு நடக்க போகுது. வாரத்தில் வந்து பார்த்தோன்னா 20 தேர்வு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தோன்னா வந்து இந்த ஜென்ரலாக பார்த்தோன்னா நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு 100 கேள்விகள் பார்த்தோன்னா வந்து டெஸ்ட்டாக பார்த்தோன்னா ஜென்ரல் நடக்கும். இந்த கேள்வித்தாளோட வினாக்கள் எப்படி அமையும் அப்படின்னும் போது பைலிங்குவல், அதாவது தமிழ் மற்றும் இங்கிலீஷில் அது ரெண்டாக தான் அழைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வகுப்போட குறியீடுகள், நம்ம கிளாஸ் எடுக்கிறோம்ல, அந்த கிளாஸ் எடுக்கக்கூடிய நோட்ஸ் மொத்தம் எப்படி கொடுத்துருவோம்னா பிடிஎஃபாக கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கிளாஸ் எடுத்த நோட்ஸ் பிடிஎஃபாக கொடுத்துருவோம். டெஸ்ட்டும் பார்த்தோன்னா உங்களுக்கு எப்படி கொடுப்போம்னா உங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டுருவாங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தோன்னா உங்களுக்கு நான் கொஸ்டின் 25 கொஸ்டின் பார்த்தோன்னா வந்து அப்லோட் பண்ணுவாங்க. நீங்கள் அதை TEST எழுதி டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிற மாதிரியே இருக்கும். இந்த தலைப்புகள் சார் ரைட் சார் 25 தலைப்பு 25 கேள்வி நான் கேட்க போகிறேன், அதுக்கு நான் எப்படி படிக்கணும் அப்படின்னம்னா ரைட், அதுக்கு நம்ம எப்படி படிக்க போகிறோன்னா அந்த செக்மெண்ட் பாருங்கள். அந்த செக்மெண்ட் எப்படின்னா மொத்தம் ஒரு வாரத்துக்கு நான்கு தலைப்புகளாக பார்க்க போகிறீங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா நமக்கு எக்ஸாமில் மேஜராக நமக்கு எல்லாரையும் இந்த TNPSC வரக்கூடிய முதல் நபர்கள் எந்த பாடத்தை படிப்பாங்கன்னா பாலிட்டி தான் படிப்பாங்க, ரைட்டுங்களா? இந்த பாலிட்டிக்கு நம்ம எங்கே வேர் டு ஸ்டடி, நம்ம இப்போ எடுக்கிற நான் நடத்த போகிற பாடம் எதுவாக இருக்குன்னா அண்ணன் பிரகதீஷ் அண்ணன் புக்கை அப்படியே தூக்கி போட்டு நான் உங்களுக்கு நடத்துகிற மாதிரி இருக்கும். நம்மளோட ஸ்டாஃபு உங்களுக்கு நம்ம சோர்ஸ் புக்கு எந்த சோர்ஸ் புக்கு சொல்கிறாங்களோ அந்த சோர்ஸ் புக்கு தான் எடுத்து உங்களுக்கு பிடிஎஃபாக போட்டு கனெக்ட் பண்ணி உங்களுக்கு நடத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு நோட்ஸ் எடுத்து நடத்துகிற மாதிரி இல்லை. நீங்கள் டேரெக்டாக சோர்ஸ் புக் வச்சிருந்தா நீங்கள் உங்களுக்கு இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், ஃபர்ஸ்ட் இதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்திய அரசியலமைப்பின் உருவாக்கம் ப்ளஸ் சிறப்புகள், இந்திய அரசியலமைப்போட சிறப்புகள் அப்படின்னு இருக்கும். இப்போ இந்திய அரசியலமைப்போட உருவாக்கம் அப்படின்னு எடுத்துனா இந்திய அரசியலமைப்புக்கு முந்தைய சட்டங்கள் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகி இப்போ கண்டினியூ இப்போ எப்படி இந்திய அரசியலமைப்பு எப்படி உருவாச்சு அப்படின்ற விஷயம் வரைக்கும் ஃபுல்லாக வரும். இந்திய அரசியலமைப்போட என்னென்ன சிறப்புகள்லாம் இருந்துச்சுன்ற ஒரு ஜென்ரலாக பார்க்குற மாதிரி இருக்கும். இது என்னைக்குன்னா நமக்கு முதல்ல இந்த பேட்ச் நமக்கு எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னும் போது இந்த பேட்ச் வரக்கூடிய 17/11/2025 அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கு. இதோட ஃபர்ஸ்ட் TEST, அதாவது வாரத்துக்கு வாரத்துக்கு வாரத்தோட எண்டில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 100 கேள்விகள் TEST ஒன்றுமா, டெய்லி 100 கொஸ்டின் TEST. அது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெசிஃபிக்காக என்ன ஒன்றா உங்களுக்கு ஒரு 100 கொஸ்டின் TEST இருக்கும். அப்போ வாரத்துக்கு உங்களுக்கு 200 கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா TEST நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இந்த 4 நாட்களை எப்படி பிரிச்சிருக்கோம் அப்படின்னு பாருங்க. இப்போ நம்ம எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன தப்பு பண்ணுவோம்னா இந்த பிரித்தெழுதுக சேர்த்திருக்க இது புணர்ச்சி இருக்குங்களா? நம்ம இந்த தேர்வு கூட என்ன தப்பு பண்ணியிருப்போம்னா அந்த கலைச்சொற்கள் அப்படின்ற ஒரு தலைப்பில் நிறைய தப்பு பண்ணியிருப்போம். ஏன்னா அந்த கலைச்சொற்கள் மானாவாரியாக இருக்குது. எங்கே சார் படிக்கணும், இதெல்லாம் எங்கெந்த சார் கேள்வியாக வருதுன்னா நம்ம எத்தனை முறை சொன்னாலுமே எல்லாரும் தப்பு பண்ணக்கூடிய விஷயம் என்ன இருக்குன்னா பேப்பர் நம்ம படிக்கிறதே இல்லை. இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணவர்களே எடுத்து கேட்டால் சார் நான் பேப்பர்லாம் படிக்கல சார், லாஸ்ட்டாக ஏதோ போகும்போது நம்ம ஒரு மெட்டீரியல் பார்த்தோம் சார், அந்த மெட்டீரியல் எடுத்து அப்படியே படிச்சுட்டு ஒரு 10 கேள்வி கேட்டாங்கன்னா ஒரு 5 கேள்வி போட்டோம் சார், 5 கேள்வியில் 3 கேள்வி ஏதோ ரைட் ஆச்சு சார்னு சொன்னாங்க. ஆனால் இனி வரும் காலங்களில் அப்படி கிடையாது. கலைச்சொற்கள் முழுக்க முழுக்க பார்த்தோன்னா ஒவ்வொரு சப்டைட்டில் நீங்கள் சிலபஸ் எடுத்து பார்த்தா தெரியும் கலைச்சொற்கள் அறிவியலில் என்ன இருக்குது. அதே போல் வந்து பார்த்தோன்னா வந்து கல்வியில் என்ன இருக்குது, மருத்துவத்தில் என்ன இருக்குது, தொழில்நுட்பத்தில் என்ன இருக்குது, ஊடகத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஜென்ரல் தலைப்பு பிரித்தெழுக சேர்த்தெழுக நீங்கள் படிக்கிறீங்க. கூடவே என்ன பண்ணுறீங்க, கலைச்சொற்கள், அறிவியல். ஏன்னா இதெல்லாம் ஸ்பிளிட் பண்ணி உங்களுக்கு நான் இங்கேயே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அது ஈஸியாக மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி வந்துடலாம். ஏன்னா பல தமிழ் மீடியம் மாணவர்கள் இருப்பீங்க. அந்த தமிழ் மீடியம் மாணவர்களுக்கு என்னதான் விஷயம் கஷ்டமாக இருக்குன்னா, சார் எங்களுக்கு இந்த இங்கிலீஷே படிக்க தெரியாது, ஆனால் இப்போ இதை வேறு வந்து ஒரு மாதிரி எங்களுக்கு ரொம்ப அழுத்துற மாதிரி இருக்குது அப்படின்னா நமக்கு படிக்க தெரியாதுன்னு இல்லை, நம்ம படிக்கலை இதனால நம்ம படிச்சுட்டா எல்லாருமே ஈஸி தான். அப்போ இதை எளிமையாக பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு இப்போ இந்த அறிவியலில் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு 200 கலைச்சொற்கள் இருக்குன்னா அந்த 200 கலைச்சொற்கள் என்ன பண்ண போறீங்க, நீங்கள் உட்காந்து மனப்பாடம் பண்ண போறீங்க. இதுக்கு உங்களுக்கு ஒரு வாரம் பார்த்தாதான் ஒரு நாள். இப்போ மொத்தம் வந்து 5 நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த 5 நாளில் 50 50 கேள்வி 40 40 கலைச்சொற்களை சும்மா படிக்கும்போது நீங்கள் படிச்சிட்டாலே என்ன பண்ணலாம், ஈஸியாக பார்த்தோன்னா முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் திருக்குறள் நமக்கு இந்த தலைப்புகள் நிறையா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நான் ஒரே டெஸ்ட்டை மொத்தமாக தூக்கி போட்டு மொத்தத்தையும் படித்து TEST எழுது அப்படின்னு சொன்னோம்னா அது நல்லா இருக்காது. அதுக்காக தான் நான் அப்படி இருக்குன்னா திருக்குறளையும் பார்த்தோன்னா வார வாரம் ஒழுக்கமுடைமை பொறையுடைமை நமக்கு சிலபஸில் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்போம். அதே போல் வந்து யூனிட் நமக்கு 4 இந்திய அரசியலமைப்பில் பாலிட்டிக்கு அடுத்து அடுத்த முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பகுதியாக எது இருக்குன்னா நமக்கு வந்து பார்த்தோன்னா தமிழ் சமூகம் மற்றும் வரலாறு பண்பாட்டு இயக்கம் தான். அதில் நம்ம எதை ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எழுச்சிகள். அதாவது யூனிட் 6 ரெண்டாக பிரிச்சுக்கணும். எதெல்லாம் நம்ம ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியுமோ அந்த இடத்த நம்ம ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நமக்கு இந்த பகுதியிலிருந்து இவ்வளோ மார்க் எடுக்கணும், அந்த பகுதியிலிருந்து இவ்வளோ மார்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லலை. இவங்க சொல்லியிருக்க விஷயம் என்னன்னா, இந்த கேள்வித்தாளில் இந்த கட் ஆஃப்குள்ளே நம்ம வந்திருக்குமா அப்படின்னா நம்ம ஸ்கோரிங் ஏரியா எதவோ அதை வைட்டேஜுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து எடுத்துகிட்டு போகணும். அப்போ இது மாதிரி தான் பார்த்தோன்னா இந்த செட்டப் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ பாலிட்டி யூனிட் 6 இது ரெண்டுமே பார்த்தோன்னா வைட்டேஜான ஏரியா இதை கொடுத்துருக்கோம். தமிழில் உங்களுக்கு தெளிவாக அதாவது பிரித்து எழுதுக அந்த ஃபர்ஸ்ட் தலைப்பில் இருக்கிறத கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல இந்த ரெண்டு தலைப்பையும் செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதை நான் மொத்தமாக போட்டோம்னா வேஸ்ட்டு, எங்கே போட்டாலுமே இதை மொத்தமாக படி அப்படின்னு சொன்னாலுமே எதுனாலுமே வேஸ்ட்டு தான். கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க வச்சுட்டுனா இன்னைக்கு ஈஸியாக படிச்சலாம். சிறு துள்ளி என்ன ஆகும், பெருவெள்ளமாக என்ன. ஒரு நாளைக்கு 40 கேள்வினா கூட வாரத்தில் நீ 200 படிச்சிருப்ப. அதுவே பார்த்தோன்னா இப்போ 100 நாள் நீங்கள் எடுத்து வச்சுன்னா 4000 படிச்சிருப்ப. சிம்பிளாக போயிட்டே இருக்கும். நம்ம பேட்சை பார்த்தா 120 நாள் போகுது. அப்புறம் என்னது, நீ 10,000க்கு மேலே பட்டுன்னு இந்த வெறும் கலைச்சொற்கள் மட்டுமே நீங்கள் படிச்சிருப்பீங்க. அப்போ அது மட்டும் இல்லாமல் இந்த திருக்குறள் நீ என்ன பண்ணுறீங்க, ஒழுக்கமுடைமை பொறையுடைமை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு திருக்குறள் நம்ம வரிசையாக நம்ம பார்த்தோன்னா படிச்சிருக்கோம், தலைப்புகள் படிச்சிருக்கோம். வாரத்துக்கு 20 நம்ம குறள் நம்ம படிக்க மாட்டோமா, ஈஸியாக பார்த்தோன்னா முடிச்சலாம். 25 அதிகாரம் இருந்தாலுமே 500 குறள் நம்ம 500 250 குறள் நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக பார்த்தோன்னா மனப்பாடம் பண்ணிடலாம். அதோட பொருள் விளக்கம் பண்ணிடலாம். இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை TEST எழுதி பார்க்க போகிறோம். அப்போ இதை TEST எழுதும் போது இன்னொன்று என்ன பண்ணலாம், நீங்கள் ஃப்ரீ ஆகலாம். அது மட்டும் இல்லாமல் மேக்ஸ்லையும் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்குன்னா, ஃபஸ்ட்டு கடுமையான தலைப்புகளை கொடுத்து இதெல்லாம் ஏன்டா படிக்கணும். ஏன்னா பிகினர்ஸுக்கும் என்னன்னா புதுசாக வரவங்களுக்கு என்னடா இது ஏற்கனவே கஷ்டம் கஷ்டம் சொல்கிறாங்க, இது நமக்கு செட் ஆகாது போலன்னு சொல்லிட்டு போகவும் கூடாது. இப்போ நம்ம பழைய ஆளுங்க என்ன பண்ணக்கூடாது, இதெல்லாம் ஈஸியாக ஊற்றி சொல்லிட்டுவாங்க. நம்ம ஆளுங்க உட்காந்து ஒரு மணி நேரம் அந்த சதவீத கணக்கில் போட்டால் ஈஸியாக என்ன பண்ணுவாங்க, டக் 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 டக்குன்னு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ அது மாதிரி ஃபஸ்ட்டு எங்கெல்லாம் நம்மளுக்கு ஸ்கோரிங் ஏரியாவோ அந்த ஸ்கோரிங் ஏரியாவை கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஒவ்வொரு தலைப்புகள், அதாவது ஒரு நாளைக்கு 25 கேள்விகள் நைட்டு பார்த்தோன்னா வந்து 8 மணிக்கு இந்த ஒரு ஒரு செக்மெண்ட், அதாவது இப்போ 17ஆம் தேதி நமக்கு என்ன நடக்கு, குவாலிட்டியான கொஷின் வீடியோ கிளாஸ் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கு என்ன 25 கேள்விகள் நைட் 8 மணிக்கு உங்களுக்கு TEST வச்சிருவாங்க. அடுத்தது 18ஆம் தேதி என்ன நடக்குது, தமிழ் செக்மெண்ட் நடக்கும். இந்த தமிழ் செக்மெண்ட் நடந்து நடுவில் கேப் ஒரு நாள் இருக்கும், 19/11/2025. ஏன்னா தமிழில் கலைச்சொற்கள் திருக்குறள் படிக்கிறதுக்கு நான் டைம் கொடுக்கணும் உங்களுக்கு. நான் நடத்திட்டு சும்மா காட்டி நான் TEST வைக்கிறது வேஸ்ட்டு. உங்களை படிக்கிறதுக்கு டைம் கொடுத்து அது வைக்கணும். அதுக்காக இடையில ஒரு நாள் இந்த 19ஆம் தேதி நைட்டு 25 கேள்விகள் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, TEST வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா 20ஆம் தேதி நடத்துவாங்க, யூனிட் 6 பாடம் நடத்துவாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோன்னா வந்து இந்த செக்மெண்ட்டில் ஒரு 25 கேள்விகள் பார்த்தோன்னா நடக்கும். இந்த மாதிரி அடுத்தது பார்த்தோன்னா வந்து மேக்ஸ் 20, 21 நடச்சுங்களா, 21 சதவீதத்திலிருந்து ஒரு 25 கேள்விகள் நடக்குது. அப்போ உங்களுக்கு வாரத்தில் என்ன பண்ணலாம்னா வாரத்தில் 100 கேள்விகள் பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன வருது, ஃப்ரீயாக TEST பார்த்தோன்னா நீங்கள் எழுத போகிறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா வீக்லி TEST பார்த்தோன்னா ஒன்று நடக்கும். இந்த வீக்லி TEST ஒரு 100 கொஸ்டின் பார்த்தோன்னா வந்து நடக்கும். செப்பரேட்டாக பார்த்தோன்னா அது தனியாக பார்த்தோன்னா நடத்த கொடுத்துருவாங்க. அப்போ இது மாதிரி தான் வந்து ஒவ்வொரு வாரத்துக்கும் பார்த்தோன்னா போயிட்டே இருக்கும். நீங்கள் சிம்பிளாக நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அழகாக பாருங்கள். இப்போ இந்த போட வச்சிங்களா. அடுத்தது அரசியலமைப்பின் முகவுரை. இந்த முகவுரையில் படிக்க என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இதில் படிக்க அவ்வளோ விஷயம் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. யார் சொன்னால் எது சொன்னால் கூட்டு சொல்லு, அதை வரிசைப்படுத்து, எப்போ ஆரம்பித்தாங்க, இதுக்கு முன்னாடி எங்கே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையே இருக்குது. இந்த கதையெல்லாம் இத்தனை நாள் நம்ம படிக்காமல் இருந்தோம். ஏன்னா நமக்கான பேட்டர்ன் வேறு இருந்துச்சு. ஆனால் இப்போக்கான பேட்டர்ன் வேறு இருக்குது. அப்போ இப்போ இருக்கிறேன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணோம், தகவல் அமைச்சிக்கணும். TNPSC எப்பவுமே நம்ம தான் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறணுமே தவிர அவங்க நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மாற முடியாது. நமக்கு ஏற்ற மாதிரி அவங்க மாறணும் மாறணும்னு சொல்லிட்டு நம்ம என்னதான் பண்ணாலுமே இங்கே முட்டாள் யாராக தான் இருப்பாங்கன்னா நம்மளை தான் இருப்பாங்க. அவங்க அடுத்தடுத்த மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் எது சாட்சினா இப்போ நடந்த குரூப் 4 சாட்சியாக இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்த கிராஸ் நம்ம என்னதான் இவ்வளோ மாற்றணும் அதை மாற்றணும் சொன்னாங்க, அவங்க என்ன பண்ணாங்க, நமக்கு ஏதாவது ரெஸ்பான்ஸ் பண்ணாங்களா? சிம்பிளாக என்ன பண்ணிட்டாங்க, அதை எதுவுமே வாய் வார்த்தையாக சொல்லாமல் செயலில் காமிச்சிட்டு போயிட்டேன்ட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணாலுமே அந்த ஒரு விஷயத்தை நிறுத்த முடியல, எதுவுமே பண்ண முடியல. அதனால நம்ம என்ன பண்ணோம், நம்ம அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தகவல் வச்சுக்கணும். சரி, ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா இதுக்கு நான் ஒரு வாரத்துக்கு எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு இந்த இந்திய அரசியலமைப்பின் உருவாக்கம் மற்றும் சிறப்புகள் இந்த பாடம் நடத்துறதுக்கு நமக்கு டைம் எவ்வளோ நேரம் எடுத்துக்கணும்னா, இந்த பாடம் நடத்துறதுக்கு மட்டும் உங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு 1.5 மணி நேரம் பார்த்தோன்னா வந்து பாடம் நடத்துவாங்க. அப்போ 1.5 மணி நேரம் உங்களுக்கு பாடம் நடத்தி கொடுத்துருவாங்க. இந்த 1.5 மணி நேரம் வீடியோ பார்க்க போறீங்க. இந்த 1.5 மணி நேரம் வீடியோ பார்த்துட்டு ஒரு 1.5 மணி நேரம் என்ன பண்ண போறீங்க, இதை படிக்க போறீங்க. அப்போ 1.5 1.5 3 மணி நேரம் ஆயிடுச்சிங்களா? அடுத்த 25 கேள்விகள் பார்த்தோன்னா உங்களுக்கு TEST வைக்க போறாங்க. இந்த 25 கேள்வி நீங்க TEST எழுதுறதுக்கு 25 நிமிஷம் ஆகும். சரி, ஒரு ஹாஃப் அன் அவர் டைம்னு எடுத்துக்கங்க. அப்போ ஒரு அரை மணி நேரம் பார்த்தோன்னா வந்து TEST எழுதுறீங்க. அரை மணி நேரம் TEST எழுதிட்டு அந்த அரை மணி நேரம் TEST எழுதல 25 கேள்விகளில் எப்படி நீங்க தப்பு பண்ணுவீங்க, கரெக்டுங்களா? அப்போ என்னன்னா தப்பு பண்ண கேள்விகளை எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்து அதை பார்க்க போறீங்க. அடுத்தது தப்பு பண்ணா நமக்கு கேள்வியே தெரியாது, ஆனால் அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணியிருப்போம், அதை சரியாக போட்டிருப்போம். இதை ஏன் நம்ம சரியாக போட்டோம் அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்கன்னா 4 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். இந்த பேட்ச் என்ன பண்ணலாம், நீங்கள் ஈஸியாக முடிச்சிடலாம். 4 மணி நேரம் 4 மணி நேரம் எப்படி பண்ணலாம்? இந்த வீடியோ கிளாஸ் இது மொத்தமே பார்த்தீங்கன்னா வந்து ரெக்கார்டட் கிளாஸாக தான் இருக்கும். அப்போ ரெக்கார்டட் கிளாஸாக இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், முன்னாடியே படிக்கலாம். இல்லை ஒரு நாள் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா 18 17ஆம் தேதி நடக்குதுங்களா, நீங்கள் என்ன பண்ணலாம், 18ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணலாம், நீங்கள் தகவமைச்சு இந்த பேட்ச் கூட நீங்கள் கம்ப்ளீட்டாக அப்படியே வரும்போது ஈஸியாக என்ன பண்ணலாம்னா இந்த வரக்கூடிய எக்ஸாம் எந்த எக்ஸாம்னா இருக்கட்டும், குரூப் 1க்கே நீ ஈஸியாக தட்டலாம். ஏன்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்ட், ஏன்னா குரூப் 4க்கும் குரூப் 1க்கும் குரூப் 4க்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்களேன். இப்போ கடைசியாக சொல்லும்போது பசங்களாம் சொல்லும்போது என்ன சொன்னாங்க, தலைவரே நீங்கள் வேறு, குரூப் 1 எக்ஸாமே ஈஸியாக இருந்துச்சு, குரூப் 4 அதை விட டஃப்பாக இருந்துச்சு மாதிரி. இப்போ நம்ம எந்த பஸ்ஸில் ஏற போகிறோன்றதான் விஷயம். பஸ்ஸு எல்லாமே ஒன்று தான். நம்ம குரூப் 4ன்ற பஸ்ஸில் ஏற போகிறோமா, இல்லை குரூப் 1ன்ற பஸ்ஸில் ஏற போகிறோமா, குரூப் 2ன்ற பஸ்ஸில் ஏற போகிறோமா, எல்லா பஸ்ஸுமே ஒரே பஸ் தான். ஏற போகிற விஷயம் தான் வேறு. என்ன ஒன்றா குரூப் 4 எக்ஸாம்னா அடுத்த ஸ்டாப்லேயே இறங்கிடும், வேலை கிடைச்சிரும். குரூப் 2 எக்ஸாம்னா அடுத்த ஸ்டாப் இன்னொரு ஸ்டாப் நம்ம பயணிக்கிறோம், மெயின்ஸ்னு சொல்லிட்டு ஒரு செக்மெண்ட் பயணிக்கிறோம், அவ்வளோதான், அதில் போய் இறங்கிட்டு போகிறோம். குரூப் 1 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகும்போது என்னன்னா இன்டர்வியூ அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஸ்டாப்பிங் போகணும். அது 3 ஸ்டாப்பிங் கிடக்கணும். குரூப் 4னா ஒரு ஸ்டாப்பிங் கிடக்கணும். குரூப் 2னா வந்து 2 ஸ்டாப்பிங் போகணும். அப்போ ஸ்டாப்பிங் தான் வேறு. அப்போ கேள்வி தர எல்லாமே என்ன ஆயிடுச்சு, ஒரே மாதிரி ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்க போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி மாற்றுறதுக்காக தான் உங்களுக்கு என்ன பண்ணுறோம், இந்த முழுசாக இந்த ஃபுல்லாக இந்த TEST ஷெடியூல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த TEST ஷெடியூல் போகிறதுக்கு மட்டுமே 5 நாள் ஆச்சு எனக்கு. 5 நாள் உட்காந்து பிசுறு தட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் கட்டு கிளியர் கொஞ்சம் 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 கொஞ்சமாக எதெல்லாம் நம்ம தப்பு பண்ணோம், எதெல்லாம் எதனால் மார்க் போச்சு. நீங்கள் பாருங்கள், சிம்பிளாக பாருங்கள், தமிழ் தொல்லியல் தெளிவாக உங்களுக்கு கொடுத்துருப்போம். நம்மளால் என்ன படிக்க முடியும், ஒரு வந்து ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் சரி, ஒரு பிகினர் ஸ்டூடெண்ட் சரி, எல்லாருக்குமே ஒரு கம்ப்ளீட்டான ஒரு பேட்சாக தான் பார்த்தோன்னா வந்து இந்த பேட்ச் இருக்கும். இந்த பேட்ச் அப்படியே தெளிவாக உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்போம். மொத்தம் எத்தனை எத்தனை தேர்வுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மொத்தம் வந்து மொத்தம் பார்த்தோன்னா வந்து 110 நாள், அதாவது 110 நாட்கள் இல்லை, மொத்தம் 160 நாட்கள் வரும் உங்களுக்கு. இந்த 160 நாட்கள் இந்த தேர்வு, அதாவது இப்போ நமக்கு 2026 நமக்கு இந்த ஆனுவல் பிளானர் வரப்போது. எப்படி இந்த ஆனுவல் பிளானருக்கு எப்படி இந்த மே மாதம் நம்மளுக்கு முடிக்கிற மாதிரி இருக்குது. மே மாதம் தாண்டி தான் என்ன நடக்கும்னா நமக்கு வந்து எப்படியும் ஆகஸ்ட் ஜூன் வரைக்கும் போயிடும். நம்ம ஜூன் ஆகஸ்ட் மாதிரி போகும்போது அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணலாம்னா TEST ஷெடியூலில் பார்த்தோன்னா கொஞ்சம், அதாவது இந்த டெஸ்ட்டில் இப்போதைக்கு எதுவும் மாற்ற போகிறதில்ல, இது வரைக்கும் இதே TEST ஷெடியூல் தான், இதே மாதிரி தான் ஃபாலோ ஆகிட்டு போயிட்டே இருக்கும். இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லாருமே என்ன பண்ணிட்டோம், ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்கு நம்ம ரெடி ஆகிட்டோம். ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்கு ரெடி ஆகிட்டுனா அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், நீ வந்து சப்ஜெக்ட் வைஸ் ரிவிஷன் TEST தான் உங்களுக்கு தேவைப்படும். அந்த டெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் என்ன பண்ணுவோம், உங்களுக்கு ஏற்ற பாதையை நாங்கள் மாற்றி அவங்களுக்கு ஒரு பார்த்தோன்னா TEST BATCH கொடுத்துருவோம். இந்த TEST பேட்சோட சிறப்பாக என்ன இருக்குன்னா ரிப்பீட் ரிவிஷன் கிளாஸாக இருக்கும். தமிழ், கணிதம், பொது அறிவு அப்படின்ற ஒரு செக்மெண்ட்டில் தான் இருக்கும். இது என்னன்னா மந்த்லி TEST. அதாவது இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டு பாருங்க, ஒவ்வொரு மாதம் இறுதியிலையும் என்ன பண்ணுவோம்னா ரிவிஷன் டெஸ்ட்டாக வந்து வச்சிருப்போம்.
இப்போ என்னன்னா, இப்போ 4 வாரத்தில் நமக்கு TEST நடக்குது. இந்த 4 வார TEST நமக்கு நடந்துச்சுங்களா? 4 வாரத்தில் TEST நடந்துச்சு. இப்போ 100 100 கேள்விகள் நம்ம TEST எழுதிருந்துட்டோம். இப்போ 5வது வாரம், ஒவ்வொரு 5வது வாரமும் உங்களுக்கு என்ன நடக்கும்னா, 1வது டெஸ்ட்லேருந்து 1லேருந்து 5வது TEST வரைக்கும் நீங்கள் என்ன படிச்சீங்களோ அது மொத்தத்தையும் சேர்த்து 200 கேள்விகளாக பார்த்தோன்னா உங்களுக்கு TEST நடக்கும். இது மொத்தமே பார்த்தோன்னா வந்து நான் இந்த மாதிரி செக்மெண்ட் நான் இது பண்ணோம், எங்களுக்கு தேவை சார் அப்படின்னா நம்மளோட அகாடமி நம்பர் 9363866200 அப்படின்ற எண்ணுக்கு பார்த்தோன்னா நீங்கள் வாட்ஸ்அப், இது நமக்கு இந்த டிஸ்கிரிப்ஷன், அதாவது இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வாட்ஸ்அப்போட லிங்க் வந்து கொடுப்பாங்க. அந்த லிங்க்கில் என்ன பண்ணலாம்னா நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இதில் உங்களுக்கு ஃப்ரீ TEST BATCH எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படின்ற விஷயம்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக கிடைச்சிரும். இதில் ஒரு சின்ன சின்ன ஒரு நம்ம என்னதான் பண்ணாலுமே ஒரு சர்வீஸாக நம்ம என்ன கொடுத்தாலுமே ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் நமக்கு தேவைப்படுதானே. அப்படின்னா இந்த TEST, அதாவது இந்தந்த வார வார டெஸ்ட்டுகள் நான் உங்களுக்கு டெய்லி TEST என்ன பண்ணிட்டேன், நான் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டேன்னா டெய்லி TEST எப்பவுமே உங்களுக்கு ஃப்ரீ. டெய்லி டெய்லி உங்களுக்கு 25 கேள்வி 25 கேள்வி 25 கேள்வி 25 மொத்தம் உங்களுக்கு 100 கேள்விகள் நான் என்ன பண்ணிட்டேன், உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டேன். இப்போ இந்த ஃப்ரீயாக கொடுத்துட்டு இந்த வார இறுதி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு TEST நடக்கு பார்த்தீங்களா சார், இந்த TEST எனக்கு வேணும் சார், இந்த TEST நான் சேர்த்து எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விருப்பப்படுறீங்க. சார் எனக்கு எல்லாமே வேணும் சார், எனக்கு வீடியோ ரெக்கார்டர் கிளாஸ். இப்போ இந்த ரெக்கார்டர் கிளாஸ் எது எதெல்லாம் கொடுப்பாங்களா உங்களுக்கு தமிழோட ரெக்கார்டர் கிளாஸ் கொடுத்துருவாங்க, மேக்ஸோட ரெக்கார்டர் கிளாஸ்லாம் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில சப்ஜெக்ட் பாலிட்டி சரி, யூனிட் 6 சரி, ஒரு சில சப்ஜெக்ட்லாம் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ்லாம் வந்து கொடுப்பாங்க. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற நம்மள ஏற்கனவே நம்ம ஒரு சில இது நம்ம பண்ணி தான் ஆகணும். அதன் அடிப்படையில் நம்மளோட மாணவர்கள் இந்த TEST BATCH, அதாவது அந்த வாரத்தோட இறுதி, அந்த இறுதி தேர்வு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸாக என்ன இருக்குன்னா 500 ரூபாய். இந்த நீங்கள் 500 ரூபாய் நீங்கள் பே பண்ணும்போது உங்களுக்கு என்னன்னா அந்த வாரத்தில் அந்த 4 கேள்விக்கான TEST உங்களுக்கு கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் 100 கேள்வி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை TEST நடக்கு பார்த்தீங்களா, அந்த டெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு இந்த டெஸ்ட்டுக்கான ஒவ்வொரு செக்மெண்ட்டுக்கான PDF, ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கான தனித்தனி வீடியோ PDF பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியலாக பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை சார் எனக்கு PDF material மட்டும் கொடுத்தா எனக்கு பத்தாது, எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் எனக்கு என்ன பண்ணணும்னா எனக்கு வீடியோ ரெக்கார்டர் கிளாஸ் தேவைப்படுது, நீங்கள் எனக்கு அதையும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதுக்கான ரெக்கார்டர் கிளாஸோட ஃபீஸ் என்ன வருதுன்னா 3500 ப்ளஸ் மொத்தமே, அதாவது மொத்த கோர்ஸோட ஃபீஸுமே பார்த்தீங்கன்னா வந்து 3500 கொடுத்துட்டீங்கன்னா test batch, recorded class full and full வந்து ஹோலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த நான் ஜாயின் பண்ண சார் அப்படின்னீங்கன்னா 9626363567 அப்படின்ற ஜிபே நம்பருக்கு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஜிபே பண்ணி அல்லது இந்த ஸ்கேனர் மூலிமா நீங்கள் ஸ்கேன் பண்ணி என்ன பண்ணுறீங்க 9363866200 அப்படின்ற எண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் அனுப்பிச்சிருங்க. இந்த TEST BATCH பார்த்தோன்னா வந்து இதுக்கான விதிமுறைகள்லாம் உங்களுக்கு பார்த்தோன்னா உங்களுக்கு நான் கீழே கொடுத்துருவோம். இந்த TEST பேட்சோட இந்த ஷெடியூல் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிங்கன்னா நமக்கு டிரைவில் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு இந்த TEST பேட்சோட வந்து லிங்க் பார்த்தோன்னா டிரைவில் போட்டிருப்போம். நீங்கள் இந்த TEST BATCH எடுத்து யூஸ்ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணி வரக்கூடிய 2026 பயனுள்ளதாக கொண்டு போன மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். Thank you.